Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் Maduraikaran. மணி இப்போ வந்துட்டு 8ங்க. நம்ம வந்துட்டு அஸ் பிளான்ட் டே 3 நம்ம வந்துட்டு flowerpot island போயிட்டுருக்குறோம். காலையிலேருந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பேக்லாம் பண்ணிவிட்டு சாப்பிட்டு அப்படியே உங்கள் கார் வந்து அங்கே இருக்கிற இவங்களுக்கு தனியாக ஒரு ப்ரைவேட் பார்க்கிங் இருக்குது. அங்கே பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஷட்டில் ஃபெசிலிட்டி இருக்குது. லைக் எவ்ரி 5 மினிட்ஸ் ஃப்ரம் 8:10லேருந்து இருக்கு நினைக்கிறேன். ஸோ இருக்குது. நாங்கள் வந்து நடந்து வந்தோம். ஸோ ஷட்டில் ஓடு இதுக்காக இருக்குது. ஸோ முடிச்சுட்டு அப்படியே இங்கே வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. எங்களை ட்ராப் பண்ணிவிட்டு வந்தாச்சுங்க. இதுதான் வந்து நம்ம போகிற கம்பெனியோட office, Bruce Anchor Cruises. So நமக்கு வந்துட்டு 8:30க்கு போர்டிங்கு. ஸோ 8:30க்கு போர்டிங்னாலும் இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்கிறானுங்கன்ட்டு, நிறைய பேர் இருக்கிறானுங்க. யா, அப்புறம் நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க.
A few moments later.
நம்மளோட ப்ரூஸ் ஆங்கர் க்ரூஸ் வந்துருச்சுங்க. இதுதான் அந்த க்ரூஸு. எல்லா பேரும் அப்படியே போர்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஓ, இதில் தான் வந்துட்டு கிளாஸ் பாட்டம் வியூ, அப்புறம் கிளாஸ் பாட்டம் Shipwreck பார்க்க போகிறோம். அண்ட் then Fathom island, அப்புறம் flowerpot island போக போகிறோம். இவங்க தான் நமக்கு செக் பண்ணவங்க. ஹலோ. அப்படியே நம்ம வந்து உள்ள போயிட்டு ஏற போகிறோங்க. இதுதான் அந்த பெரிய க்ரூஸ் சீச்சிமா. இது வந்துட்டுனா இங்கேருந்து மேனிட்டோலின் போகும். பட் நம்ம மேனிட்டோலின் போகலை. நம்ம லாஸ்ட் டைம் இது பீலே பாயிண்ட் போனோம்ல, அந்த ஒரு ஃபெரி வந்துச்சுல, அந்த மாதிரி ஒரு பெரிய ஃபெரிங்க. அந்த ஃபெரி தான் இது. ஸோ இதில் வந்து நிறையா காரு, ஆல்மோஸ்ட் ஒரு 80 கார் லோட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் தான் போகிறோம் இந்த க்ரூஸில். இதுதாங்க அந்த கிளாஸஸ். இதுலேருந்து நம்ம அப்படியே கீழே பார்க்கலாம். பாருங்களேன், கீழே பியூட்டிஃபுல்லாக தெரியுதுங்களா? வாட்டர் வந்து ரொம்ப கிளியராக இருக்கிறனால நல்லா தெரியுது. இல்லைன்னா முடியாது, கஷ்டம்தான். இதுதான் அந்த க்ரூஸோட ஃப்ரண்ட் வியூ. ஸோ இங்கே பாருங்களேன், வாட்டர் பாருங்களேன் எவ்வளோ கிளியராக இருக்குன்ட்டு. ஸோ அப்படியே இதில் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். ஏன் நிறையா சுட்டி குழந்தைங்களாம் வந்துருக்குறாங்க. இதுதான் கிளாஸ் பாட்டம். கிளம்பிருச்சுங்க நம்மளோட க்ரூஸ். இவர் தான் கேப்டன். ஹலோ. யா, ஓ செம்மையாக இருக்குதுங்க. இதுதான் கண்ட்ரோல் ரூம். இதுதான் நம்மளோட செயலர் கேப்டன், சேலிங் கேப்டன். யா, இங்கே பாருங்களேன், நம்ம நேற்று அன்றைக்கி போனோம்ல லைட் ஹவுஸ், அந்த லைட் ஹவுஸ் அதுதாங்க. நம்ம அங்கேருந்து தான் இது பார்த்தோம். இங்கே தான் நம்ம வந்து சன்செட் பார்த்துட்டு இருந்தோம். ஓ,
There is no sitting, climbing, or standing on any of our rails. And if you're with small children, please supervise them closely and always. Thank you.
Thank you.
Unlike any of the other lighthouses in this area, Cove Island Lighthouse maintains a light, foghorn, and radio beam, and the wildlife on Flowerpot Island includes snakes, spiders, squirrels, bunnies, and otters.
அதுதாங்க Cove Island.
Occasionally you can spot bald eagles and golden eagles, as they have been known to fly around this area. On the island was
நம்ம ஆல்மோஸ்ட் வந்துட்டோங்க flower பாட் Island.
showing lighthouse.
இதுதான் அந்த ஐலாண்ட் நினைக்கிறேன். இந்த அப்போ லைட் ஹவுஸ்லாம் இருக்கு பாருங்களேன்.
In the last
நிறையா வீடு இருக்கு பாருங்களேன் இங்கெல்லாம்.
workshop.
இதெல்லாம் வந்துட்டு வீடு கட்டி இருக்கிறாங்க.
In 1997, a lightkeeper was removed from the island, making the buildings vacant and abandoned.
இதெல்லாம் மீன் ஆக்சுவலாக ரொம்ப ஈஸி தான் போல இந்த வீடு கட்டுறதெல்லாம். just என்னென்ன உட்ஸை வச்சுட்டு கடற்கரை மட்டும் முடிச்சு விட்ருவானுங்க, அவ்வளோதான்.
But in 1996, a group of volunteers called the Friends of Fathom 5 came to the island.
பெருசாக எதுவும் கிடையாது. ஓ வந்துட்டோங்க, ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். அப்படியே உள்ளே போயிட்டு இறங்க போகிறோம். So நம்ம வந்து இன்னும் டாப் அப் பண்ண போகிறாங்க. இங்கே வந்து ஆக்சுவலாக வந்துட்டு 200க்கு மேலே வந்துட்டு டாக்குமெண்டட் கேவ் இருக்குதாங்க. நிறையா கேவ்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிருக்குதான், அதான் வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம பேக்கில் போகிறோமா எப்படி போக போகிறோம் தெரியல. சுற்றி காமிட்றானுங்க, அப்படியே சுற்றுறானுங்க.
This is what we like to call the old man on Flowerpot Island.
O
And looking down the shoreline towards our smaller flowerpot and its adjacent cliffside, you will notice that the two look as though they fit together like a puzzle piece. It is believed that this was once the entrance to a cave, but again as erosion occurred,
இப்போ வந்து ஃப்ளவர் பாட் வந்துட்டாங்க. இப்போ டக்லேருந்து கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். மீன் ஸ்கூல்ஸ் கீழே போயிட்டுருக்குறோம். ஐயா அவ்வளோ எல்லோரும் வந்தாச்சு. இதுதான் நம்ம கூட்டம் வந்த க்ரூஸ் முடிஞ்சு அப்படியே உள்ளே போகிறோம் போகிறோம் போகிறோம். உள்ளே போயிட்டு உங்களுக்கு சுற்றி காட்டுறேங்க. என்னென்ன பிளேஸ் இருக்குன்னு சுற்றி பார்க்க சொல்லியிருக்காங்க. லைட் ஹவுஸ் இருக்குது, சென்டியர் லைட் ஹவுஸ் இருக்குது, and then mountain trail, Sentier mountain, 200 kilometre Sentier இருக்குது. ஸோ இதுதாங்க மேப். ஸோ நம்ம இங்கே இருக்கிறோம். இப்படியே போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே வர போகிறோங்க. அவ்வளோதாங்க. இங்கிட்டு ஒரு ட்ரையல் க்ளோஸ்டு இருக்குது. ஃபுல்லாக வந்துட்டு பாறைலாம் வந்துட்டு பாசி படர்ந்து சூப்பராக இருக்குதுங்க இயற்கையாக. அப்படியே ஃபுல்லாக இங்கே வந்து அங்கங்கே வந்து மரத்துலேயே வந்து ஸ்டேர்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லதுங்க, இல்லைன்னா ஜம்ப் பண்ணிலாம் போக முடியாதுங்க. இதுதாங்க லார்ஜ் ஃப்ளவர் பாட். இங்கே இருக்கிறதுலே பெருசு இதுதாங்க. சின்னது பார்த்தோம், பட் நான் வீட்டில் லாக் பண்ணல. இதுதான் பெருசு பாருங்களேன். யா அப்படியே வந்து இங்கிட்ட வந்து ஒரு சின்ன ட்ரையல் இருக்குதுங்க. முதல்ல அப்படியே போகிறோம் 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 போய்கிட்டே இருக்கிறோம். இங்கே ஒரு கேவ் இருக்குதாங்க, எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் பார்க்குற அளவுக்கு பெருசாலாம் இல்லை, யாரும் உள்ளெல்லாம் போக முடியாது. இங்கே வந்து ஒரு கேவ் இருக்குதாங்க, அந்த கேவ் தான் உள்ள பார்க்க போகிறோம் இப்போது. இங்கே பாருங்கள், அப்படியே இந்த கேவ் வந்து இப்படியே இதாகி இதாக காய்ச்சி அது காய்ச்சிச்சு அப்படியே இதாகி அதுதான். இது ஆக்சுவலாக பெரிய கேவ்லாம் இல்லைங்க, சின்ன கேவ் தான். ஆனால் நல்லா ஹைட்டில் ஏறி இங்கே பாருங்கள், இந்த கேவ் இது அவங்க அதுக்குள்ளே அப்படியே டீப்பாக போகுது போலங்க. ஸோ வந்து போகணும் போல். நான் உள்ள நம்ம போகிற அளவு தெரியாது. அப்படி நம்ம பார்த்தாச்சுங்க. பார்த்துட்டு நம்ம அப்படியே கீழே இறங்கியாச்சு.
A few moments later.
நம்ம எங்கே போனாலும் ஒரு பாம்பு வந்துடுதுங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு நான் வெனமஸ் பாம்பு இருக்குது.
Museum, drink and snacks. Oh, it's only for drinks and hi. இங்கே வந்து ஒரு பேபி டோல் இருக்குதுங்க. நம்ம சாப்பிடலாம்ல உட்காந்து. இங்கே உட்காந்துட்டு அப்படியே
இது ஆக்சுவலாக ஒரு வீடுங்க. ஒரு வீடையே வந்துட்டு ஒரு மியூசியம் மாற்றிட்டாங்க. வந்தது வேஸ்ட்டு தான். ஆக்சுவலாக அந்த ஐலண்ட் வந்துட்டு செம்ம பிளேஸுங்க. சம்மரில் நல்லா குளிக்கிறதுக்கு super place, hiking super place. கடல் கடந்து வந்து நம்ம பேரை தமிழில் எழுதி இங்கே பதிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் டைம் யாராவது வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள் நம்ம பேரை. நம்ம ஆல்மோஸ்ட் டாக் பக்கத்தில் வந்தாச்சுங்க. ஸோ கிளம்ப ரெடி ஆச்சு. எல்லோரும் லைனில் நின்றுட்டாங்க. போயிட்டு நிற்போங்க.
நம்மளோட ரிட்டர்ன் க்ரூஸ் வந்துருச்சுங்க. இதுதான் அந்த இது. ஸோ நம்ம வந்து எல்லா பேரும் லைனில் என்னாச்சு. ஸோ யா நம்ம வந்து க்ரூஸ் வந்து கிளம்பிடுச்சுங்க. கிளம்பி அப்படியே போயிட்டுருக்குறோம். என்னென்னா நல்லா இருந்துச்சு. என்ன டைமிங் தான் பத்தலை. In case
Alrighty, folks, welcome back aboard the Tobermory Eclipse. This is your captain speaking. I need everybody's attention for a quick safety briefing before we get too far. This vessel is equipped with 5 emergency exits, one up forward, one where you boarded, one directly across, and 2 more back.
நம்ம வந்துட்டு வந்தாச்சுங்க. ஆல்மோஸ்ட் ஷோர்லைன் பக்கத்தில் வந்தாச்சு. அது தெரியுதுங்களா லைட் ஹவுஸு? அதான் லைட் ஹவுஸ். நேற்று ஒருத்தவங்க பார்த்தா நாங்கள் அங்கே தான்.
Our water off our dock back there is about 80 feet deep. We're about a lantern from a pole to help guide vessels into the harbor. Who has just survived a shipwreck. And the spirit, Ariel, not the mermaid, completely different story. Spirit, Ariel, is singing this song to tell him that his father, the king, perished in the shipwreck and has become part of the sea.
I tell you this story now at the end of your cruise, so you don't have to worry about shipwrecks, except the ones we're going to go look at.
So நீங்கள் வந்து flower பாட் ஐலாண்டுக்கு க்ரூஸ் புக் பண்ணுறப்ப வந்துட்டு அந்த ஒரு பேக்கேஜ் இருக்குங்க. ஸோ அந்த பேக்கேஜ் வந்து நீங்கள் கிளியராக பார்த்துட்டு புக் பண்ணணும். சில இதில் அந்த ஐலாண்ட் மட்டும் போட்டிருப்பாங்க, சில இதில் இந்த ஷிப்ரெக்கும் இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து புக் பண்ணணும். ஆக்சுவலாக அந்த ஷிப்ரெக் வந்துட்டு அந்த கரை ஓரமாக தாங்க இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணலான்னா, பக்கத்தில் ஏதாச்சும் கயாக்கிங் இருந்துச்சுன்னா நீங்கள் கயாக்கிங் ரெண்ட் பண்ணிவிட்டு இந்த இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து கயாக் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். எங்களுக்கு ஆக்சுவலாக இந்த இன்ஃபர்மேஷன் தெரியாது. இங்கே மீட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் தான் எங்களுக்கு அந்த இந்த இன்ஃபர்மேஷன் சொன்னாங்க, இந்த மாதிரி கயாக்கிங் இடம் நீங்கள் ரெண்ட் பண்ணிட்டு பண்ணலான்ட்டு. ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனுங்க. ஸோ நீங்கள் புக் பண்ணுறப்போ வந்துட்டு இந்த ஷிப்ரெக்கை வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணிவிட்டு நீங்கள் flowerpot island மட்டும் பார்த்துட்டு நீங்கள் திரும்பி வந்து இங்கே கயாக்கிங் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். யா, அண்டு ஷிப்ரெக் பாருங்களேன். இது வந்து 19th சென்ச்சுரியில் வந்துட்டு இந்த ஷிப் வந்து உள்ள சிங்க் பண்ணிட்டாங்கன்னா டேமேஜ் ஆனதுக்கப்புறம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் ஆயிடுச்சு. ப்ளஸ் இங்கே வந்துட்டு ஸ்னோக்கலிங்லாம் பண்ணுவாங்க போல், இல்லை டைவிங்லாம் பண்ணுவாங்களே. ஸோ அதெல்லாம் இங்கே பண்ணுவாங்க போல், இந்த கிளியராக வாட்டர் இருக்கிறதுனால. ஸோ இந்த ஷிப்புக்கு கீழே வந்துட்டு என்னென்னா கிளாஸ் வந்து இருக்குங்க. ஸோ இதில் மூலமாக நீங்கள் கிளியராக பார்க்கலாம். ஸோ அதனால தான் அது வந்துட்டு கிளாஸ் பாட்டம் வியூன்னு சொல்லி சொல்கிறானுங்க. பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல, கிளியராக தண்ணி அந்தளவுக்கு கிளியராக இருக்குங்க.
இன்னொரு க்ரூஸ் கிளம்பிடுச்சு. நம்மளோட க்ரூஸ் வந்து வந்துடுச்சுங்க டாக்கு. அவ்வளோதான், நம்ம இறங்கிட்டு கார் எடுத்துகிட்டு அப்படியே போக வேண்டியதுதான். நம்ம கேப்டன் வந்து கொண்டு வந்துட்டாப்புல சேஃபாக.
Thank you Bruce Anchor Cruises. Next time பார்க்கலாம்.